இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற அமாவாசை வருகிறது, அதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, உறவுகளால் என்னென்ன பிரச்சனைகள் வர இருக்குது, அதே மாதிரி நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ரிஷபராசி அப்படின்னாவே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 1, 2, 3 பாதங்களும், மிருகசீரிடம் 1, 2 பாதங்களும் இந்த ரிஷபராசியில் அடங்கும். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன அசுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஏதாவது தொழில் தொடங்க போகிறீங்க, ஏதாவது திருமண வாழ்க்கை அமையவே மாட்டேங்குது, ரொம்ப நாள் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெறுது. கன்னி ராசியில் சூரியன் செல்லக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். ரிஷபராசிக்காரங்களுக்கு சில பரிகாரங்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலனையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலனையும் கொடுக்கும். ஆவணி முடிந்து புரட்டாசி பிறந்திருக்க இந்த காலகட்டம் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை தர இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் சூரியன் வலம் வரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். புதன் சூரியனுடைய சேர்க்கை நடைபெறக்கூடிய மாதம். புதன் என்றாலே பெருமாள். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுக்கறது நல்ல ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்யறது, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுறது, இது எல்லாமே சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிற வேலையில் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் எங்களால் முன்னேறவே முடியல, நிறைய கஷ்டங்களை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு நல்ல காலமே பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். புரட்டாசி மாதத்தில் பொதுவாக உங்களுடைய குழந்தைகள் மீது கொஞ்சம் கோபம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. பொதுவாகவே நீங்கள் அன்பானவங்க தான். ஏன்னா காதல் கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் அன்பு அதிகமாக பொழியக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில், வியாபாரத்தில், படிப்பு, வேலைக்காக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். தொழிலில், வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். முன்னோர்கள் வழிபாடும் கூடவே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாகவே இருப்பாங்க. வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசும்போதும் தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்துலையுமே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து செயல்படுங்க. அவங்கள அவங்களுடைய போக்கிலேயே விடுங்க. ஆனால் நீங்கள் மேற்பார்வையில் பார்த்துக்கோங்க. அவங்க எப்படி செய்கிறாங்க, என்னென்ன விஷயத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து அன்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஆசைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி கொடுங்க. சிறிய வாக்குவாதம் கூட பெரிய மனக்கசப்பை தரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அன்பாக எல்லாருக்கிட்டேயும் செயல்படுங்க. பெரிய சங்கடத்தையோ பெரிய பிரச்சனையோ இதை எதிர்பார்க்காம எல்லா பிரச்சனையும் உங்களால் சுமூகமாக ஹேண்டில் பண்ண முடியும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி பண வரவு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வரும். பண வரவும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கார் உள்ளிட்ட வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு ஆசை இருக்கும். அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெற்றோர்கள் பெரியவங்களால் இருந்த கஷ்டம், மனத்தாங்கல் இது எல்லாமே படிப்படியாக குறையும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாமே சரியாகி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கூட கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து அந்த வேலையை டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். வீட்லேயும் கூட சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சுபகாரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தடைகள் எல்லாமே நீங்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75வது பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு வாங்க. நீங்கள் கேட்குறதுக்கும் மனசுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த கவலை எல்லாமே பறந்து போகும். நீங்களும் மேலும் மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். விரயங்கள் கொஞ்சம் குறையும். அதனால் முடிந்த அளவுக்கு அபிராமி அந்தாதியில் உள்ள 40, 59, 75வது பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு வாங்க. ஏழைகளுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. எலுமிச்சை, ஊறுகாய் இந்த மாதிரி சாதமோ அல்லது இந்த மாதிரி ஊறுகாயவோ வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தோடு அதிக நேரம் வந்து செலவிடுங்க. குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறவுங்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய இடர்பாடுகளை மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க. அதனால் மன ரீதியாகவும் கொஞ்சம் குழப்பமாகவே இந்த காலகட்டத்தில் தென்படுவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறவுங்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. வெளி நபர்கிட்ட வேண்டாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஒரு சில ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த அந்த வாக்குவாதம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை இனி இங்கே எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமை தோறும் தவறாமல் பெருமாள் வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கும் பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற பெருமாளோட மூல மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்குது. சூரியன் 5ஆம் ஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரிக்கிறதுனால மனதில் இருந்த ஒரு விதமான பயம், குழப்பம் இது எல்லாமே குறையும். பிறரால் ஏற்பட்ட பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். இந்த மாதம் முழுவதுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சப்தமாதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற பணியெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மனதில் இருந்த குழப்பமும் கொஞ்சம் குறையும். வேலையில் கூட கரெக்டாக செய்ய முடியாமல் கொஞ்சம் குழப்பமாகவே இருந்திருப்பீங்க, கொஞ்சம் பயந்த மாதிரியே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் சரியாக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்துலேயும் தொழில்லையும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்கள்லாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இந்த போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வீண் வம்பு வழக்கு விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. அக்டோபர் 7 வரை இரண்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். பகை போட்டியாக நினைத்த உங்களுடைய உறவுகள் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. அக்டோபர் 8 முதல் 3ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்தை பார்ப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செல்வ செழிப்பை அதிகரிப்பார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையை சீராக்குவார். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவேண்டிய பணம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.